நாளைய தினம் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லப்படுற தனுர் மாத பிறப்பு ஆரம்பிக்க உள்ளது. இந்த மார்கழி மாதம் அப்படின்ற சொல் எப்படி வந்தது, அதை பற்றின கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்கசீர்ஷம் அப்படிங்கிற வடமொழி சொல்லானது தான் தமிழில் மார்கழி அப்படின்னு மாறிடுச்சு. மார்க அப்படின்னா வழி அப்படின்னும், சீர்ஷம் அப்படின்னா மேலான, ஆக இந்த மாதிரி அர்த்தம். அதனால் மார்கழி என்றால் மேலான வழி அப்படின்னு பொருள். பக்தியில் மேலான வழி, அதிலும் இறைவனை சரணடைந்து விடுதல் மிக மிக உயர்ந்த வழி. aandal சொன்ன வழி இது. பெருமாளை சரணடைந்து தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினாள். அதற்காக 30 நாள் நோன்பிருந்தாள். தான் மட்டுமின்றி மற்றவர்களும் இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற மேலான எண்ணத்தில் தோழியையும் நோன்பிருக்கும்படி வற்புறுத்துகின்றாள். பக்தி மட்டுமின்றி பொதுநலமும் மேலான வழி அப்படிங்கிறத இந்த மாதம் நமக்கு எடுத்து சொல்கின்றது.